உயிர்மெய் எழுத்துக்களில் எ-வரிசை பார்க்கலாம். மெய் எழுத்துக்களோட ஏ எழுத்து சேர்த்தா என்னென்ன உயிர்மெய் எழுத்துக்கள் வரும்னு பார்க்கலாம். இக்கு கூட்டல் ஏ கே, இங்கு கூட்டல் ஏ ஞே, இச்சு கூட்டல் ஏ சே, இஞ்ச் கூட்டல் ஏ நே, இட்டு கூட்டல் ஏ டே, இன் கூட்டல் ஏ நே, இத்து கூட்டல் ஏ தே, இந்து கூட்டல் ஏ நே, இப்பு கூட்டல் ஏ பே, இம் கூட்டல் ஏ மே, ஈ கூட்டல் ஏ ஏ, இர் கூட்டல் ஏ ரே, இல் கூட்டல் ஏ லே, இவ் கூட்டல் ஏ வே, இள் கூட்டல் ஏ ளே, இல் கூட்டல் ஏ லே, இர் கூட்டல் ஏ ரே, இன் கூட்டல் ஏ நே.